சிக்கன் gravy செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் சோம்பு, கல்பாசி, ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் 5 வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா நல்ல வெலசாக. அப்புறம் வாணலை சூடு பண்ணிக்கிங்க. அதில் தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிங்க. ஓகேவா? எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகுதான்னு பாருங்கள். பார்த்திங்களா, சூடாகுது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் அதில் போடுங்க. அது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வர்றதுக்கு நல்லா இது பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வைக்க வெங்காயம். சிக்கன் gravy க்கு நிறைய வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். பச்சை மிளகா போடுங்க. ஒரு பச்சை மிளகா நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுக்கு உரப்பு கொஞ்சம் கூட வேணால் சேர்த்துக்குங்க. அப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு தக்காளி நம்ம வெட்டி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினா போதும். ஓகேவா? வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கினா போதும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்தோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுக்கங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்குங்க. ஓகேவா? சிக்கன் gravy டேஸ்ட்டாக வரணும்னா நீங்கள் நல்லா வதக்கணும். பார்த்தீங்களா, அதோட பச்சை வாசனை போயிட்டு கலர் மாறுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கறி ஆட் பண்ண போகிறோம். நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ சிக்கனுக்குள்ள அளவு தான் இது. சிக்கன் அதில் போட்டுருங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டே போடுங்க. ஏன்னா சிக்கன் வேக வேக அதுவே தண்ணி விடும். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஃபுல்லாக அந்த மசாலாவில் அது பிளெண்ட் ஆகிற அளவுக்கு கிண்டுங்க. இதுமாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி விட்ருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம தண்ணிலாம் நீங்கள் எதுவும் ஊற்ற வேணாம், அதுவே வந்து இதாகும், தண்ணி விடும். இதை பார்த்தீங்களா, 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியை நான் சேர்க்கலை, ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி அது விட்டுருக்கு. நல்லா பாயில் பண்ணுங்கள். ஒரு 5 to 10 minutes அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரையும் பாயில் பண்ணுங்கள். ஓரளவு ட்ரை ஆனால் போதும். திருப்பி மூடி போட்டு வேக வச்சு திருப்பி எடுத்துங்க. இது மாதிரி தான் நான் எடுத்து மாற்றி மாற்றி பண்ணேன். 5 மினிட்ஸ் சிம்மிலையும் ஹைலையும் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன்.
இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன தேவையோ, நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையானது சேர்த்துங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கங்க. நான் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு தனியாக சில்லி மல்லித்தூள் தனியாக சேர்த்துக்கினா சேர்த்துக்குங்க. நான் வந்து வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கிட்டேன். போட்டு விட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 1 கிளாஸ் தண்ணி ஊற்றுக்குங்க. ஓகேவா? தண்ணி வந்து உங்களுக்கு தேவையானது. ஏன்னா நான் இன்னும் கொஞ்சம் கறி நல்லா சாஃப்டாக வேகணுங்கிறதுக்காக நான் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மசாலாலாம் நல்லா அதில் சேர்ந்து குக் ஆகிட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வரும். இருந்தாலும் நான் வந்து குழம்பா வச்சுக்கினா வச்சுக்கலாம். இருந்தாலும் நான் கறி இன்னும் கொஞ்சம் வேகணுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் சூடு பண்ணுறேன். பண்ணிவிட்டு கடைசியில் வந்து நான் கிரேவியாக மாற்றுறேன். குழம்பா வச்சுக்கல, கிரேவினா வறுவல் மாரி, வறுவல் கன்சிஸ்டன்சிக்கு மாற்றுறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறேன். இதை பாருங்கள், அடுத்த 5 மினிட்ஸில் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். திக்காகுதா? திருப்பி திருப்பி கொஞ்சம் நேரம் 5 நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி கிளறி கிளறி விடுங்க. கடைசியில் மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஓகேவா? மிளகு பொடி, மிளகை வந்து அப்படியே நான் மிக்சியில் நுணுக்கி சேர்த்துருக்கேன். தனியாக மிளகு பொடி வாங்கி நான் யூஸ் பண்ண மாட்டேன், எல்லாமே மிக்சியில் அரைச்சிப்பேன். அந்த ஸ்பாட்டுக்கு 1 ஸ்பூன் வந்து மிளகு போட்டு அரைச்சி அதை சேர்த்துங்க. அப்புறம் அந்த மிளகு போகிற வரையும் நல்லா பிரட்டி விடுங்க. ஓகேவா? நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா சிக்கன் gravy ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் ரெடி ஆகிட்டு பாருங்கள். அவ்வளோதான் சிக்கன் gravy. இதே முறையில் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? நான் சொன்ன அதே மாதிரி அதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா கரெக்டான வரும். ஓகேவா? எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.